கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நோவாவினுடைய பேழையிலே நோவா முதலான எட்டு பேர் காப்பாற்றப்படுவதற்கு அடிப்படையான காரணம் என்ன என்று சொன்னால், அந்த பேழையானது, அதாவது தேவனுடைய கட்டளைகளின்படி செய்யப்பட்ட அந்த பேழை உள்ளும் புறம்புமாக கீழ் பூசப்பட்டிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது உள்புறமாகவும் வெளிப்புறமாகவும் அது பாதுகாப்பானதாக அமைக்கப்பட்டிருந்தது. எனவேதான் அந்த கப்பல் அவ்வளவு பெரிய ஒரு பேரலை பேரழிவிலிருந்து அந்த கப்பல் பாதுகாக்கப்பட்டது. அந்த எட்டு பேர் கொண்ட அந்த குடும்பமும் மற்ற மிருக ஜீவன்களும் பறவைகளும் ஜீவ ஜந்துக்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலே ஆவிக்குரிய விஷயத்திலே மிகவும் கவனமாக இருக்கிறவர்கள், சத்தியத்தை கற்றுக்கொண்டவர்கள், பரிசுத்தவான்கள் அநேகம் பேருடைய வாழ்க்கையிலே வெளிப்புறமான சரீர பிரகாரமான வாழ்க்கை தோல்வியிலே காணப்படுகிறது. அப்படி என்றால் இதனுடைய அர்த்தம் என்ன என்று சொன்னால், உள்புறமாக ஆவிக்குரிய ரீதியிலே வளர்ச்சி பெற்றிருக்கிற நாம், ஆவிக்குரிய ரீதியிலே இதோ உணர்வை பெற்றிருக்கிற நாம், சரீர பிரகாரமான ஒழுங்கு, சரீர பிரகாரமான ஆசீர்வாதங்கள், சரீர பிரகாரமான பல காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். பல நேரங்களிலே நாம் இதில் பலவீனமாக இருக்கிறோம். இதற்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அருமையான படிப்பினை புத்தகம் அது நீதிமொழிகள் புத்தகம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நீதிமொழிகள் புத்தகத்தில் முப்பத்தோரு அதிகாரங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிகாரத்தை படித்து அதை நாம் ஆழமாக கற்றுக்கொண்டால் நம்முடைய வெளிப்புற வாழ்க்கையிலே, சரீரப்பிரகாரமான வாழ்க்கையிலே, உலக வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெற முடியும். நாம் கேட்கலாமா, மற்ற அதிகாரங்களை படிக்கக்கூடாதா என்று சொல்லி? மற்ற அதிகாரங்களை நாம் கண்டிப்பாக படிக்க வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் படிப்பது போலவே மற்ற பரிசுத்த வேதாகமத்தினுடைய மற்ற புத்தகங்களிலிருந்து பல அதிகாரங்களை நீங்கள் படிக்கலாம். ஆனால் நீதிமொழிகள் புத்தகத்திலே நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுத்துகின்ற எல்லா விதமான காரியங்களையும் அங்கே நாம் பார்க்கலாம். கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, அடுத்ததாக தேச சட்டத்தங்களுக்கு கீழ்ப்படிவது, அல்லது சோம்பேறித்தனத்தை பற்றியது, குடும்ப அமைப்பை பற்றியது, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். நண்பர்களை குறித்ததான விஷயம், நாம் செய்கிற பாவங்களை குறித்த எச்சரிப்பு எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை உள்ளும் புறம்பும் ஆசீர்வாதமாக இருக்க, நாம் உள்ளும் புறம்பும் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்மையிலேயே புதிய உடன்படிக்கை உபதேசம், அதன் அடிப்படையில் எழுதப்பட்ட புதிய ஏற்பாடு, இவைகள் நமக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் சரீரப்பிரகாரமாக பல காரியங்களை, ஆலோசனைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நீதிமொழிகள் புஸ்தகம் மிகவும் அத்தியாவசியமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புஸ்தகத்தை படித்து, ஒவ்வொரு அதிகாரத்தை படித்து நாம் வெற்றியோடு வாழ பிதாவாகிய தேவன் தாமே கிறிஸ்து இயேசுவின் மூலம் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.